நேற்று யார் ஜாயின் பண்ணாங்க சார் நேற்று அந்த வந்து அமைப்புக்கு தலைமை ஆ ஆமாம் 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 ஏபி ஆமாம் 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 ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ அங்கே வச்சு சரிங்க சார் சரிங்க சார் பாம்பே அங்கே வச்சு வெரி சார் வச்சு எது எதெல்லாம் வரணும் எதெல்லாம் வரக்கூடாது ஃபார்மாலிட்டி இருக்கீங்க போட்டு சார் நீங்கள் சேர்ந்து மட்டும் பார்த்து எது வரக்கூடாது சரிங்க நியூஸ் பற்றி கேள்வி கேளு பட் இட்ஸ் அந்த மாதிரி முடிச்சாலும் சார் வெரி குட் யார் கடந்த

சரிங்க சார் நீங்கள் சரி சொல்ல வேண்டியதுலாம் எப்படி ராஜாவை தெரியும் எப்படி மீசர் எப்படி போய் பார்த்தேன் என்னங்கிறதா சொல்லி அது காப்பி மட்டும் கிடைச்சா நமக்கு ஆ நான் கார்ட்டு வாங்க சொல்லுறேன் கரெக்டாக இங்கே வீட்டுக்கு எல்லாம் தைரியமாக வீட்டுக்கு வந்துட்டேன் ம் பார்ப்பானே அதாவது ஒட்டி அதேட்டர் பால் சார் ஃபைன்ஸ் கரெக்டாக வீட்டுல நீங்கள் வீட்டை கொஞ்சம் சொல்லுறீங்க ஆமாங்க சார் அந்த இந்த டேட்டாக்கா வீடியோக்கான் சொல்லுறாங்கல்ல இன்ட்ராக்டிங் சரிங்க இது எப்படி ஃபேஸ் பண்ண என்னன்னு சரிங்க சந்தாலி ஒரு கேட்டுப்பாங்களா அது கொடுத்தாரு எனக்கு கொஸ்டின் கொடுப்பாங்க அவ்வளோ நான் பார்த்துக்கோங்க அதோட முடிச்சுடுங்க ஃபாரின் கூட போகலாம் அவங்க